வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்களோட ஸ்வீட் நத்திங் சிவானந்தவல்லி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ நம்ம ஒரு பெரிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கேன். ஏன் இந்த நீண்ட இடைவெளி அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், அப்புறமா யோசிக்கலாம். ஒரு பெரிய திட்டத்தோட உங்களுக்கு நிறைய விஷயங்களை, கல்வி சார்ந்த விஷயங்களை ஒரு அனிமேஷனில் கண்ணுக்கு நிறைவாக மகிழ்ச்சியாக நீங்களாம் ரசிக்கிற மாதிரி அப்படிலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய எஃபர்ட் போட்டு அதோட ஒரு முதல் படி தான் இப்போ பார்க்குற நீங்கள் பார்க்குற இந்த ஏஐ வீடியோ. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக சும்மா சும்மா என்னை வச்சு ஷூட் பண்ணாமல் இந்த வாய்ஸ் ஓவரில் வேறு ஒரு கேரக்டர் பேசுகிற மாதிரி இதை இப்படி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் படிப்பை கொடுத்தா கூட பாலிஷ் பண்ணி கொடுத்தாதான் ரசனையோடு ஏற்றுப்பாங்க, அப்போ தான் படிப்பாங்க, விரும்புவாங்க அப்படிங்கிற காலகட்டமாக இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால அது தப்புன்னு சொல்லலை. ஏன்னா எதுலேயுமே ஒரு மாற்றத்தை விரும்புவோம். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்பி அதே பழமையை அப்படியே நம்ம வந்து பின்பற்றுவதற்கு எப்பயுமே நம்ம தயாராக இல்லை. ஸோ அதனால் வந்து மாற்றங்கள் தேவைப்படுது. காலம் மாறும்போது எல்லாவற்றிலையும் மாற்றம் ஏற்படுது. கல்வி கற்பிக்கும் முறையிலையும் மாற்றம் ஏற்படுது. அது தப்பே கிடையாது. அறிவியல் முன்னேற்றம் இவ்வளோ முன்னேற்றம் அடைந்திருக்கு. அதையெல்லாம் நம்ம வந்து வெறும் அறிவியலுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த முன்னேற்றங்கள் வந்து பெரும்பாலும் இப்போ எதில் வந்து அதிகமாக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மை மக்கள் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. பெரிய பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் எதுக்கு அதிகமாக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெரிய எஃபர்ட் போடுறாங்க. அவ்வளோ எஃபர்ட் போட்டு என்ன பண்ணுறாங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ என்டர்டெயின்மெண்ட்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த என்டர்டெயின் மூலமாக நாம் கல்வியை கற்றுக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அந்த கல்வின்னு சொல்லி வரும்போது அதில் சீரியஸ்னஸ் இருக்கணும். ஏன்னா எல்லா கண்டுபிடிப்புகளும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மட்டுமே போகிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு சுனாமி வர போகுது அப்படின்னா முன்கூட்டியே அறியக்கூடிய அறிவியல் அறிவு, அங்கே சீரியஸ்னஸ் 100% இல்லை 1000% சீரியஸ்னஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த இடத்துலையும் ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு ஸ்டூடெண்டாக இருந்து படிச்சுட்டு போனவங்க தான் அங்கே போய் இருக்க போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல அவங்க எவ்வளோ சின்சியராக இருக்கணும் அப்படிங்கும்போது, அப்போ அதுக்கு கல்வி கற்கிற இடத்துல தான் அதை கற்றுக்க முடியும். கல்வி கற்கும் போதே கல்வியில் சீரியஸாக இருக்கணும் அப்படின்னு கற்றுக்கிட்டு வேலைக்கு போகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல சீரியஸாக இருக்க போகிறோம். ஆனால் என்டர்டெயின் பண்ணும்போது நம்ம வந்து அப்படியே சில் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக மன நிறைவாக அப்படியே ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்க போகிறோம். ஸோ ரெண்டையும் இதையும் ரெண்டையும் பிரித்து பார்க்க தெரியணும். இந்த உலகத்தில் யாருமே ஒருத்தவங்க வந்து வேலை செய்யறதுக்கு மட்டுமே பிறந்தவங்க, ஒருத்தவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டுமே பிறந்தவங்க அப்படின்லாம் யாருமே கிடையாது. இந்த நாள் ஃபுல்லாக நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன், இந்த நாள் ஃபுல்லாக நான் என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்ற நாட்களும் கிடையாது. ஒரு நாளில் மகிழ்ச்சியும் இருக்கும், துக்கமும் இருக்கும், சின்சியரான வேலையும் இருக்கும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கும். அதே மாதிரி தான் படிக்கிற மாணவர்களுக்கும். அவங்களும் என்ன பண்ணணும், ஒரு நாள்லயே நல்லா படிக்கவும் செய்யணும், அதே நேரத்தில் கொஞ்ச நேரத்தை பொழுதுபோக்கவும் செய்யணும். ஸோ இதெல்லாம் கற்றுக் கொடுக்குற இடம் தான் கல்விக்கூடம். கல்விக்கூடத்தில் அதனால தான் கல்வி இணை செயல்பாடுகள் வச்சுருக்காங்க, கல்வி சாரா செயல்பாடுகள் வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னாக்கா, நமக்கு பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில போய் சமுதாயத்தில் வாழும்போது என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் NCC, NSS, scout, JRC இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நிறைய விஷயங்களை, சமூக பொறுப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதே நேரத்தில் கலைகளை ரசிக்கிறதுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நடன போட்டி, இசை வாத்தியங்கள் வாசிக்கிற போட்டி, பாடுற போட்டி, இந்த மாதிரியான போட்டிகள் மூலமாக நம்மகிட்ட என்ன திறமை இருக்குன்னு நாமளே கண்டுபிடிச்சி அதை வந்து வெளிப்படுத்துது. அது வெளிப்படுத்துறதுங்கிறது என்னது? நம்மளே நாமே ரசிக்கிறது. வெளிப்படுத்தும் போது நம்மளே நாமே ரசிக்கிறோம். ஆனா அந்த ரசனை எப்படி வந்தது? நம்ம முதல்ல வேற யாரோ ஒருத்தவங்க பாடினதை கேட்டோம், டான்ஸ் ஆடினதை பார்த்தோம், ரசிச்சோம். அதுக்கப்புறம் தான் நமக்குள்ள அந்த திறமை வந்தது. ஸோ இப்போ நமக்குள்ள அந்த மாதிரி இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாம் நம்ம கண்டறிந்து அதை ரசிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். எல்லாத்தையுமே வந்து ஒரு மணி மைண்டடா இல்லைன்னா ஒரு பிரைஸ் மைண்டடா அந்த மாதிரி எல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாத்துலேயும் பலன் கிடைக்குமா, பயன் கிடைக்குமா அப்படின்னா பலன் கிடைக்கும். ஆனா அந்த பலன்கிறது வெறும் பணமாகவும் பாராட்டாகவும் மட்டுமே இருக்காது. இந்த நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நான் ஒரு பாட்டை கேட்டுட்டு சில பாட்டுகளை கேட்டுட்டு மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னா அந்த மகிழ்ச்சி அதுக்கு விலை இல்லையா? அதுக்கு ஒரு வேல்யூ இல்லையா? அதுக்கு ஒரு மதிப்பு இல்லையா? அதுவும் மதிப்புடைய ஒரு பொருள் தானே. காசு கொடுத்து முதல்ல வாங்க முடியாது அது. அப்படிப்பட்ட உயர்ந்த பொருள் அது. அது எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுவும் எனக்கு பலன்தான். அதை நம்ம எப்போ உணர்ந்துக்கிறோம், எங்க உணர்ந்துக்கிறோம் அப்படின்னா கல்விச்சாலையில தான் உணர்ந்துக்கிறோம். ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அறிவியலை எல்லா இடத்துக்கும் பயன்படுத்துகிறோம். அதனால இந்த கல்வியிலையும் கற்றுக் கொடுக்குற இடத்துலையும் இதை பயன்படுத்துகிறோம். இப்படி தான் பயன்படுத்தி புதுசு புதுசாக வீடியோக்கள்லாம் போடணும் அப்படின்னு நிறைய கிரியேட் பண்ணி, வீடியோ கிரியேட் பண்ணி ஒரு அனிமேஷனோட நல்ல உங்களுக்கு அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக சொல்ல வந்த விஷயத்தை அப்படியே மகிழ்ச்சியாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆசைகள் இருக்குது. அதற்கான முதல் படி தான் இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து ஒன்றுமே சொல்லலை, இவ்வளோ நேரம் எவ்வளோ பேசினேன் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன், நல்ல விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். இதில் இருக்கிற விஷயங்களை சிந்திச்சு பாருங்க. இதுவுமே நமக்கு வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம தான் சொன்னோம் இல்லையா, ஸ்வீட் நத்திங் அப்படின்னு சொல்லிட்டு. அது நத்திங் மாதிரி தோணும், அதில் சம்திங் இருக்கும். அதனால இப்போ சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு ஒரு ஏற்புடையதா இருக்கும், நிச்சயமா ஏற்புடையதா இருக்கும். சிந்திச்சு பாருங்க, பயன்படும்.
ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து விதை மாதிரி, விதை வந்து முளைத்து அது செடியாகி அதுக்கப்புறமா தான் பலன் தர ஆரம்பிக்கும். அது மாதிரி நல்ல கருத்துக்கள் எப்பயுமே வந்து விதை மாதிரி. நல்ல கருத்துக்கள் சொல்லும்போது அந்த நல்ல கருத்துக்கள் வந்து சந்தர்ப்பம் வரும்போது தான் அது பயன்படும். எல்லா நேரத்தையும் அது பயன்படாது. அந்த நேரத்தில் அது பயன்படுற மாதிரி தோணாது. ஆனால் அதை என்ன பண்ணணும், அப்படியே எடுத்து மனதில் ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுக்கணும். எப்படி விதையை மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கிற மாதிரி நல்ல கருத்துக்களை மனதுக்குள்ள சேமிச்சு வச்சுக்கணும். அது புதைச்சி வைக்கிற மாதிரி சந்தர்ப்பம் வரும்போது அது நமக்கு பயன்படும். அந்த மாதிரி தான். ஸோ அதனால நம்ம வந்து நம்ம சேனல் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு கொஞ்சம் மாறப்போகுது. வெறும் சும்மா வெறும்னே ஒரு வீடியோவாக இல்லாமல் ஏஐலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன் நம்ம வந்து தமிழெல்லாம் வந்து தமிழ் அப்படின்னாக்காவே பழமையானது, பாரம்பரியம் அப்படிதான் அப்படிலாம் கிடையாது. தமிழில் எல்லாமே இருக்குது. ஏன்னா தமிழ்ங்கிறது ஒரு மொழி. மொழி வந்து நம்முடைய சிந்தனை அறிவை தூண்டுது, அவ்வளோதான். ஒரு ஏஐ பற்றி நம்ம பேசணும்னா கூட அதை தமிழ் மூலமாக சிந்திக்கணும். தமிழை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ் மூலமாக சிந்திக்கிறான், அவ்வளோதான். ஏஐங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வேணா இங்கிலீஷில் இருக்கலாம். அதை செயற்கை நுண்ணறிவுன்னு தமிழை மொழிபெயர்த்து அதை வந்து மைண்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு செயற்கையான ஒரு நுண்ணறிவு, நுட்பமான ஒரு அறிவு, அப்படி வந்து ஒரு அந்த மாதிரி நுண்ணறிவு ஊட்டப்பட்ட ஆப்புகள் இருக்குது. அந்த ஆப்புகளை யூஸ் பண்ணால் நம்ம இந்த மாதிரியான வீடியோஸ் கிரியேட் பண்ணலாம். அந்த வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணி அது மூலமாக தான் நமக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் காமிக்கிறாங்க, இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நம்ம வந்து முதல்ல தமிழ் அப்படின்னாலே பழமை அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து நம்ம வந்து தயவு செய்து வெளியில வரணும். நாம அப்படி பாரம்பரியமானவர்கள் அவங்க வந்து பழமை எப்படி தூய தமிழில் பேசுகிறாங்க அப்படின்றதுனாலேயே அதை என்னமோ ஒரு 1000 காலத்துக்கு முற்பட்டவர்கள், அவர்களுக்கு அறிவியல் அறிவே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ நம்ம தமிழ்லையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அறிவியலை பயன்படுத்துகிறோம், ஏஐ பயன்படுத்த போகிறோம். அதை பயன்படுத்தி தான் பிற்காலத்தில் வரக்கூடிய வீடியோக்கள் வரப்போகுது. அதற்கு முன்னோடி தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, சாரி பிடிக்கலன்னா கூட என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கொஞ்சம். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் வீடியோக்கள் பார்க்க பார்க்க தான் எனக்குள்ள நிறைய ஐடியாக்கள் இருக்குது. ஒரு ஊக்கம் வந்து அந்த ஐடியாக்களை என்னால் செயல்படுத்த முடியும். ஸோ அதனால் வந்து தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்னா இது மைண்டுக்குள்ளே வந்து ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு அது அது ஒரு விதமான ஒரு கஷ்டம், ஒரு வலி. வெளிப்படுத்துறதுக்கு நிறைய ஐடியாக்கள் வச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஐடியாக்கள்லாம் வெளிப்படுத்தணும் அப்படின்னாக்கா நிறைய பேர் இந்த சேனலை பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க, இவங்க நிறைய பேருக்கு போய் சேருது அப்படின்னும் போது ரொம்ப உற்சாகத்தோடு செய்ய முடியும். சில பேர் தான் பார்க்குறாங்கனாலும் அவங்களுக்காக மட்டுமே இப்போ நான் போட்டுட்டு இருக்கிற வீடியோக்கள் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் கொஞ்சம் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது மனசில் ஒரு உற்சாகம் ஏற்படும். இன்னும் கொஞ்சம் நிறைய எஃபர்ட் போடுவோம். என்ன எதனால அப்படின்னாக்கா, அப்போ கொஞ்சம் பேர் பார்த்தா பார்க்குறவங்களாம் அவங்களுக்கெல்லாம் எஃபர்ட் போட மாட்டீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன விஷயம், என்ன மாதிரி எஃபர்ட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, பணம் செலவு பண்ணணும். ஏன்னா ஏஐலலாம் நிறைய கிரியேட் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த ஆப்பிளெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னாக்கா அது பெய்டு ஆப்பாக இருக்கும். அப்போ தான் வந்து நல்ல குவாலிட்டியோட நிறைய அவுட்புட்லாம் கிடைக்கும். ஸோ அப்போ அது நம்ம அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அதை வந்து பெய்டு ஆப்பை நம்ம வந்து பே பண்ணி வாங்கணும். ஸோ அந்த மாதிரி பே பண்ணி வாங்கக்கூட நான் தயாராக இருக்கேன். எப்போ அப்படின்னாக்கா நிறைய பேர் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது அது மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா, அந்த மாதிரிலாம் இருக்கிறத பார்க்கணுன்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா அதுக்கு பிறகு ஃப்யூச்சரில் இன்னும் ரொம்ப டெக்னாலஜியோட நிறைய சூப்பர் வீடியோக்கள்லாம் போடலாம். எனக்கு இப்போ இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட்ஸ் எதுவும் போடலை அப்படின்னா கூட நிறைய பேர் இந்த வீடியோக்கள் பார்க்குறாங்க. அது இந்த எஜுகேஷன் வீடியோஸ் நிச்சயமாக சில பேருக்காவது பயன்படுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை பார்க்குறாங்க அப்படின்போது மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வரும். உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சியாக நிறைய விஷயங்கள் இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுவோம். இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.